காவேரி நதிநீர் பங்கீடு விவகாரத்தில் தமிழகத்திற்கு தண்ணீர் திறந்துவிட வேண்டும் என உச்சநீதிமன்றம் வெளியிட்ட எந்த உத்தரவையும் பின்பற்றாத கர்நாடகத்திற்கு நீதிபதிகள் கடும் கண்டனம் தெரிவித்தனர். நாளை முதல் மூன்று நாட்களுக்கு காவேரியில் ஆறாயிரம் கன அடி வீதம் தண்ணீர் திறந்துவிட வேண்டும் என உத்தரவிட்ட நீதிபதிகள் கர்நாடக சட்டமன்றத்தின் தீர்மானம் உச்சநீதிமன்றத்தின் உத்தரவை கட்டுப்படுத்தாது என்றும் தெரிவித்தனர். காவேரியில் தமிழகத்திற்கு உரிய பங்கு தண்ணீரை திறந்துவிடக் கோரி தமிழக அரசு சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட இடைக்கால மனுவை விசாரித்த உச்சநீதிமன்ற நீதிபதிகள் திரு யு யு லலித், திரு தீபக் மிஸ்ரா ஆகியோர் அடங்கிய அமர்வு வெவ்வேறு தேதிகளில் தமிழகத்திற்கு தண்ணீர் திறந்துவிட வேண்டும் என கர்நாடக அரசுக்கு உத்தரவிட்டனர். ஆனால் உச்சநீதிமன்றத்தின் உத்தரவை கர்நாடகா பின்பற்றாமல் நீதிமன்றத்தை அவமதிக்கும் வகையில் நடந்து கொண்டது. மேலும் தண்ணீர் திறந்துவிட முடியாத நிலையை குறிப்பிட்டு அம்மாநில சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்நிலையில் காவேரியில் தண்ணீர் திறந்து விடாமல் நீதிமன்றத்தை அவமதிக்கும் வகையில் செயல்படும் கர்நாடக அரசின் எந்த மனுவையும் விசாரிக்க கூடாது என்றும் தமிழகத்திற்கு தண்ணீர் திறந்துவிட மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க உத்தரவிடுமாறும் கோரி தமிழக அரசு சார்பில் புதிதாக மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனு இன்று உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தபோது தமிழக அரசு சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் திரு சேகர் உச்சநீதிமன்ற உத்தரவை பின்பற்றாமல் தொடர்ந்து கர்நாடக அரசு தாமதித்து வருவதாக குறிப்பிட்டார். இதனை ஏற்றுக்கொண்ட நீதிபதிகள் கர்நாடக அரசுக்கு கடும் கண்டனம் தெரிவித்தனர். உச்சநீதிமன்றத்தின் உத்தரவை முதலில் கர்நாடக அரசு பின்பற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட நீதிபதிகள் கர்நாடக அரசின் சட்டப்பேரவை தீர்மானம் தங்களை கட்டுப்படுத்தாது என திட்டவட்டமாக தெரிவித்தனர். மேலும் இது தொடர்பாக மத்திய அரசு தனது பதிலை அளிக்க வேண்டும் என நீதிபதிகள் உத்தரவிட்டனர். அதற்கு மத்திய அரசு சார்பில் ஆஜரான தலைமை வழக்கறிஞர் திரு முகுல் ரோத்தகி கால அவகாசம் கோரினார். இதனையடுத்து நாளை முதல் மூன்று நாட்களுக்கு காவேரியில் ஆறாயிரம் கன அடி தண்ணீர் திறந்துவிட வேண்டும் என கர்நாடக அரசுக்கு நீதிபதிகள் உத்தரவிட்டனர். மேலும் வழக்கின் அடுத்த விசாரணையை வரும் முப்பதாம் தேதிக்கு ஒத்திவைத்தனர்.
இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் அந்த நீரை வந்து விடப்படும் என்று உத்தரவிட்டிருந்தது. அந்த உத்தரவை மதிக்காமல் ஆறாயிரம் கனஅடியை தமிழகத்துக்கு திறந்து விடவில்லை. இதை இது தொடர்ந்து கர்நாடக அரசு அந்த உத்தரவை மாற்றியமைக்க கோரி ஒரு வழக்கு தொடர்ந்து ஒரு அப்ளிகேஷன் போட்டிருந்தாங்க. அதே போல கர்நாடக அரசு வந்து இந்த உத்தரவை வந்து அமல்படுத்தாமல் அவர்களை அவர்களுடைய வாதங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்பதற்காக தமிழ்நாடும் ஒரு மனு செய்திருந்தது. இதற்கான விசாரணை இன்றைக்கு இன்றைக்கு வந்திருந்தது. கர்நாடக அரசு வந்து இந்த உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை சரியான முறையில் அமுல்படுத்தவில்லை. இந்த வழக்கு வெள்ளிக்கிழமை ஒத்திவைக்கப்பட்டது. மேலும் இந்த வழக்கிலே கர்நாடக அரசு மூன்று நாட்களுக்கு ஆறாயிரம் கனஅடி நீர் வழங்கும்படி கர்நாடக அரசுக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.